அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மனுடைய விளக்கை இப்படி வைத்து ஏற்றினால் குடும்பத்தில் சந்தோஷங்கள் பல மடங்காக வந்து பெருகுங்க. பொதுவாகவே எல்லோருடைய வீடுகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கானது கட்டாயம் இருக்கும். இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வைத்து தீபங்களை ஏற்ற வேண்டும், அதேபோல் என்ன தவறுகளை வந்து செய்யக்கூடாது, இப்படி ஒரு தவறை செய்வதனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தீராத கஷ்டத்தை ஏற்படுத்தும் அந்த முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் நீங்கள் ஏற்றீங்க அப்படின்னா காமாட்சி அம்மன் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் பிரச்சனையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கனையும் இதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். எத்தனையோ வடிவத்தில் எத்தனையோ விளக்குகள் வடிவமைக்கப்பட்டு கடைகளில் விற்கின்றது. ஆனால் ஒரு வீடு என்று இருந்தால் அந்த வீட்டு பூஜை அறையில் கட்டாயமாக இந்த காமாட்சி அம்மனுடைய விளக்கானது இருக்கும். இப்போது காமாட்சி அம்மன் விளக்கில் கஜலட்சுமி திருவுருவ படமும் பொறிக்கப்பட்டு விற்கப்படுகிறது. உங்களுடைய வீட்டில் எந்த விளக்கு இருந்தாலும் சரி, அந்த காமாட்சி அம்மன் விளக்கை, கஜலட்சுமி விளக்கை முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் எப்படி அமர வைத்து எப்படி தீபங்களை வந்து ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் குலதெய்வமாக போற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஏதோ பூஜை அறைக்கு சென்றோம் தீபங்களை ஏற்றினோம் என்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாது. காமாட்சி அம்மனுக்கு என்று மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மணப்பலகை அல்லது வந்து பார்த்திங்கன்னா சிறிய முக்காலி கட்டாயமாக இருக்க வேண்டும். அந்த முக்காலிக்கு மேலே தான் காமாட்சி அம்மனுடைய விளக்கை ஏற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு சிறிய தட்டிலாவது காமாட்சி அம்மனை அமர வைக்க வேண்டும். இது காமாட்சி அம்மனுக்கு சிம்மாசனம் அமைப்பது போல காமாட்சி அம்மன் விளக்கிற்கு அடியில் பச்சரிசியால் செய்த அச்சதையை வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் இருக்க வேண்டும். அதாவது பச்சரிசியில் ஒரு சொட்டு நெய் விட்டு மஞ்சள் தூளை வந்து பார்த்திங்கன்னா தூவி கலந்து விட்டால் அச்சதை தயார். காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் இந்த அச்சதையை வந்து போட்டு வைத்து வீட்டில் தன தானியத்தில் வந்து பார்த்திங்கன்னா செழிப்பை உண்டாக்கும். வீட்டில் சாப்பாட்டிற்கு பஞ்சங்கள் என்பது ஏற்படாது.
மேலுமே காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை ஊற்றி தான் ஏற்ற வேண்டும். தேவைப்பட்டால் நல்லெண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் கலந்தும் ஏற்றலாம், தவறுகள் கிடையாது. மற்றபடி வேறு எந்த எண்ணெயுமே வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மனுடைய விளக்கில் ஊற்றி விளக்குகளை ஏற்றக்கூடாது. அதாவது சில தவறுகள் அப்படின்னு செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, அது நமக்கு பெரிய பிரச்சனையும் கஷ்டத்தையும் உண்டாக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த நெய்யும் நல்லெண்ணெயும் தவிர மற்ற எண்ணெய்களை நீங்கள் ஊற்றி நீங்கள் தீபங்களை ஏற்றினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலும் கஷ்டத்தையும் பிரச்சனையுமே வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கக்கூடும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை, அதாவது நெய்யும் நல்லெண்ணெயும் தவிர வேறு எந்த எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். இதே போல் காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றிவிட்டு அதில் 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ போட்டு அதன் பின்பு திரி போட்டு தீபங்களை ஏற்றுவது வீட்டிற்கு செல்வ கலாச்சாரத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தினமும் தீபம் ஏற்றும் போது, குறிப்பாக காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றும் போது உங்களுடைய குல தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு தீபங்களை ஏற்றுங்கள். இந்த பிரகாசமான ஒளி போலவே உங்களுடைய குடும்பமும் எப்பொழுதும் பிரகாசமாக சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தீபங்களை ஏற்றுவது குடும்பத்திற்கு மிக மிக நல்லது. பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லும் பெண்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கை சீதனமாக வந்து கொடுக்கலாம். அதாவது புதிய விளக்கை வாங்கி கொடுக்க வேண்டும். அந்த விளக்கு பித்தளையில் இருக்கலாம், வெள்ளியில் இருக்கலாம். பெரும்பாலும் சீதனமாக குத்து விளக்கை தான் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் உள்ள பிறந்த பெண்ணுக்கு சீதனமாக கொடுத்து அனுப்பினால் அது பிறந்த வீட்டிற்கும் சுபிட்சத்தை கொடுக்கும், புகுந்த வீட்டிற்கும் சுபிட்சத்தை வந்து கொடுக்கும். ஆனால் நம்மளுடைய வீட்டில் எரிந்த விளக்கை அடுத்தவர்களுக்கு நாம் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கவே கூடாது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, நம் வீட்டில் எரிந்த விளக்கை தானமாக அடுத்தவர்களுக்கு கொடுக்கவும் கூடாது. அந்த வீட்டு வாரிசான ஆண் வாரிசுகள் தான் நம் வழக்கப்படி அந்த விளக்கை எடுத்துக்கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இது ஆண்டாண்டு காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வரக்கூடிய வழக்கமும் கூட. அதை நீங்கள் மாற்ற வேண்டாம். வீட்டில் ஆண் வாரிசு இல்லை என்றால் பெண் வாரிசு தான் உள்ளார்கள் என்னும் பட்சத்தில் அந்த வீட்டில் ஏற்றப்பட்ட விளக்கை அந்த பெண் எடுத்துக்கொள்வதன் மூலமாக எந்த தவறுகளும் அது கிடையாது. அதே போல் நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த சில பழக்க வழக்க முறைகளை நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்வது நம்மளுடைய குடும்பத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. பெரும்பாலுமே நம்ம அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி செவ்வாய் அன்று வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவோம். ஒரு சிலர் நாள்தோறும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தவறாமல் விளக்கேற்றுவார்கள். அதேபோல் விளக்கேற்றும் போது அதனுடைய வெளிச்சங்கள் எவ்வாறு பிரகாசமாக உள்ளதோ அதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசம் அடையும் என்பது ஐதீகம். காமாட்சி அம்மன் உலக உயிர்கள் நலம் பெற வேண்டி தவம் இருந்தவள். அவ்வாறு தவம் இருந்தபோது அனைத்து தெய்வங்களுமே அவளுள் அடக்கமாயினர். அதனால் ஒருவர் தன்னுடைய வீட்டில் அவருடைய குலதெய்வத்தை நினைத்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது நம்பிக்கை. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது விளக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். தினமும் சுத்தப்படுத்த வேண்டியது இல்லை. ஆனால் விளக்கு பாசி பிடித்து சுத்தம் இல்லாமல் ஏற்றக்கூடாது. எனவே வாரத்திற்கு ஒரு முறை சுத்தப்படுத்த வேண்டும். விளக்கில் அம்மன் அமர்ந்த நிலையில் இருபுறமும் யானை இருக்கும். எனவே விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைத்து யானை உருவத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். விளக்கை தரையில் வைத்து ஏற்றாமல் ஒரு சிறிய தாம்பலத்தில் வைத்து தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த தாம்பலத்தில் சிறிதளவு வந்து பார்த்திங்கன்னா நீர் அல்லது மலர்கள் தூவி விளக்கை அதன் மேல் வைத்து ஏற்றுவது சிறப்பானது. விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிய பிறகுதான் திரியை போட வேண்டும். திரி வைத்துவிட்டு எண்ணெய் வந்து ஊற்றக்கூடாது. மேலுமே விளக்கு ஏற்றும் போது அதிக அளவிலான சுடர் தூண்டிவிடக்கூடாது. சிறிய அளவில் எரிந்தால் போதுமானது. விளக்கில் வைத்த மஞ்சள் குங்குமம் பூ சுடரில் படாதவாறு வந்து பார்த்திங்கன்னா பார்த்து கொள்ள வேண்டும். மேலுமே நல்லெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய் கொண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் கொண்டு ஏற்றக்கூடாது. இது மேலுமே கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வழிபட்டால் கூடுதல் சிறப்பு. காமாட்சி அம்மன் மற்றும் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்போ இந்த வீடியோவினுடைய பதிவில் நீங்கள் என்னென்ன தவறுகள்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருடைய வீடுகளில் காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் கிடையாதுங்க, மற்ற எல்லா விளக்குலையுமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலாருமே வந்து எண்ணெயை ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா திரியை வைக்க மாட்டாங்க. திரியை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை ஊற்றுவாங்க. இந்த ஒரு தவறை வந்து எல்லோருமே வந்து செய்யக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் அந்த தவறுகளை வந்து செய்து வரக்கூடியவர்கள் இந்த தவறை வந்து பார்த்திங்கன்னா திருத்தி கொள்ளுங்கள். இதனால் நமக்கு வந்து கஷ்டத்தையும் பண பிரச்சனையும் வந்து உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் குங்குமம் வந்து வைப்பது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட்டு ஒரு இடத்துல மட்டும், அதாவது அந்த காமாட்சி அம்மனுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நெற்றியில் வைக்கிற மாதிரி வச்சிருவீங்க. அந்த மாதிரி நீங்கள் வைக்கக்கூடாது. அந்த இருபுறமும் இருக்க யானைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு சொல்லப்போனால் அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், இந்த குங்குமம் இந்த மாதிரிலாம் வந்து தடவி நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து ஜகஜோதியாக எரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சுடரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூண்டி விடக்கூடாது. ஒரு மிதமான அளவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுடர் எரிவது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விளக்கில் மஞ்சள் குங்குமம் மட்டும் வைத்தால் போதாது. அதற்காக வந்து பார்த்திங்கன்னா பூக்களை வந்து வைக்க வேண்டும். பூக்கள் வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி வீடியோவே வந்து போட்டிருக்காது.
அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மலர் அலங்காரங்களை வந்து அந்த காமாட்சி அம்மனில் வந்து செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய வீட்டில் நிச்சயமாக சுபிட்சங்கள் ஏற்படும். எப்பொழுதும் வறுமைகள் இருக்காது, கஷ்டங்கள் ஒளிந்துவிடும், பண பிரச்சனையும் இருக்காது. அந்த தீபச்சுடரானது எப்படி பிரகாசமாக இருக்கிறதோ உங்களுடைய வாழ்க்கையை மேலும் வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாக வந்து இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் நிறைய எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி வந்து அமைத்து நீங்கள் வந்து விளக்கேற்றீங்க. அது முதல் தவறு. இரண்டாவது தவறு வந்து பார்த்திங்கன்னா வெறும் விளக்கில் வந்து திரியை போட்டு வந்து நீங்கள் எண்ணெயை ஊற்றுவது. அதாவது மூன்றாவது தவறு வந்து பார்த்திங்கன்னா விளக்கில் நீங்கள் பொட்டு வைக்காமலே வந்து பார்த்திங்கன்னா இது விளக்கேற்றுவீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது செய்வது ஒரு தவறு. இந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அந்த மாதிரி செய்து கொள்ள வேண்டாம். கரெக்டாக நீங்கள் வந்து நான் சொன்னபடி வந்து செய்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்காது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.